الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. رب ارحمهما كما ربياني صغيرا. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்கள், அல்லாஹுவால் பொருந்தப்பட்டு அவனுடைய தூதரால் எடுத்துரைக்கப்பட்ட இந்த ஏகத்துவ ஜோதியில நாமெல்லாம் நம்முடைய வாழ்க்கையினை அழகிய முறையிலே கட்டமைத்து வைத்திருக்கிறோம். இப்படி தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அழகிய முறையிலே நடத்தி வரும் அத்துணை இஸ்லாமியர்களுக்கும் அல்லாஹ் ஒரு சிறிய அடிப்படை ஒன்றை கூறுகிறான். இதுதான் அடிப்படை. இந்த ஓர் அடிப்படையினை மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு மறந்துவிட்டால் அந்த ஓர் அடிப்படையினை தன்னுடைய வாழ்க்கை நோக்காக வைத்து அவன் வாழவில்லை என்றால் அவன் செய்கிற எந்த ஓர் நன்மையாக இருந்தாலும் அதற்கு எவ்வளவு பெரிய உடல் உழைப்புகளை போட்டிருந்தாலும் செல்வங்களை ஈட்டியிருந்தாலும் நாளைய மறுமையில் இறைவனுக்கு முன்னால் அவன் நிற்கிற பொழுது அதுவெல்லாம் அவனுக்கு எந்த ஒரு பயனும் அளிக்காத விதத்தில் சென்றுவிடும். என்ன அடிப்படை? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசுகிறான்.
வரில்வானு மினல்லாஹி அக்பர். எவரெல்லாம் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடி செயல்படுகிறாரோ, தான் செய்கிற அத்துணை செயல்பாடுகளிலும் அத்துணை விவகாரங்களிலும் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை தேடி செய்கிறாரோ, தாலிக ஹுமுல் ஃபௌசுல் கபீர், அந்த ஒரே ஒரு விவகாரம் இருக்கிறதே, அது நாளை மறுமையில் அவர் நிற்கிற பொழுது மிகப்பெரிய வெற்றியை பெற்று தரும் என்கிறான் இறைவன். அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தம். நாம் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அதிலே அல்லாஹ்வினுடைய திருப்பொருத்தம் இருக்கிறதா, அந்த காரியத்தை இறைவன் விரும்புகிறானா, இதனை நாம் செய்தால் அல்லாஹ்வினுடைய அருளுக்குரியவர்களாக நாம் மாறிவிடலாமா என்பதை பார்க்கணும். ஜுமா தொழுகைக்கு வரோம், ஏதோ வாராந்திர பயான், பயான் முடித்ததற்கு பிறகு 2 ரக்கா தொழுகை, தொழுகையினுடைய அத்தையா தமர்விலே ஒரு சில பிரார்த்தனைகள், இப்படி வந்தோம் என்றால் இதற்குண்டான நன்மையை முழுமையாக பெறுவதற்கு வாய்ப்பே கிடையாது. நான் ஜும்மா தொழுகைக்கு வருகிறேனா, அந்த சபையிலே அமர்கிறேனா, அங்கு சொல்லப்படுகிற விஷயங்களை கேட்கிறேனா, அது என்னுடைய இறைவனுக்காக நான் செய்கிறேன். அந்த சபையை என்னுடைய இறைவன் விரும்புகிறான். அந்த சபையிலே மலக்குமார்கள் அமர்ந்து கொண்டு எனக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள் என்பதற்காக வரணும். ஜுமாவிற்கு போகலையே, இவர் கேள்வி கேட்டு விடுவாரோ, அவருடைய கேள்வியிற்கு பதில் சொல்லுவோமோ என்கிற விஷயத்தின் பால் நாம் வந்தடைந்தோம் என்றால் இந்த ஜுமாவினுடைய முழு நன்மையை நம்மால் அடையவே முடியாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசுகிறான், வரில்வானு மினல்லாஹி அக்பர். அல்லாஹ்வினுடைய பெருத்தத்தை தேடுவதை விட வமா ரஅவுஹா ஹக்க ரியாதிஹா, உலக வாழ்க்கையில் மனிதனுக்கு வேறு என்ன வேலை வைத்திருக்கிறேன் என்கிறான் இறைவன். என்னுடைய பொருத்தத்தை தேட வேண்டும், அல்லாஹ்வினுடைய விருப்பத்தை பார்க்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசுகிறான், ரொம்ப அற்புதமான வசனம். யப்தகூன ஃபல்லன் மினல்லாஹி ரில்வானா, அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை இறைவன் எந்த காரியத்தை விரும்புகிறானோ அதனை தேடி தேடி செய்யக்கூடிய மனிதர்கள், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை தேடக்கூடிய மனிதர்கள் இந்த உலக வாழ்க்கையில் வாழுகிறார்கள். எப்படி தெரியுமா? அந்த பொருத்தத்திற்காக தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை என்று அவர்களுடைய உயிரை தாரை வார்த்து கொடுத்து அந்த பொருத்தத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்கள் உலக வாழ்க்கையிலே வாழுகிறார்கள் என்கிறான் இறைவன். ரொம்ப அற்புதமான வசனம். இந்த வசனத்தையும் நம்முடைய வாழ்க்கையும் சற்று ஒப்பிட்டு பாருங்களேன். அல்லாஹ்வினுடைய பொருத்தமிக்க ஒரு செயல். காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு நம்மால் வர முடிகிறதா? எவ்வளவு பெரிய நன்மையை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எவர் ஒருவர் ஃபஜ்ரினுடைய 2 ரக்காத்தை தொழுது விடுகிறாரோ அவருக்கு நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு மாளிகையை எழுப்பாமல் விட்டதில்லை. எப்பேற்பட்ட ஒரு அருள் யோசிச்சு பாருங்க. ஃபஜ்ர் தொழுகையிலே அல்லாஹ்வினுடைய பொருத்தம் இல்லையா? அல்லாஹ் அந்த காரியத்தை விரும்பவில்லையா? அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பேசுகிறானே, என்னுடைய பொருத்தம் இருக்கிறதா? நான் ஒரு காரியத்தை விரும்புகிறேனா? அந்த காரியத்தை செய்யக்கூடியவர்கள் உலக வாழ்க்கையிலே வாழுகிறார்கள். அவர்களுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை என்று அதனை எப்படியாவது செய்து விடுவார்கள் என்று கூறுகிறானே, அந்த வசனத்திற்கு மாற்றமாக வாழுகிறோமா இல்லையா? சஹாபாக்கள் எடுத்து பாருங்க. ரசூலுல்லாஹ்வோட கேள்வி கேட்கிற கேள்வி எப்படி இருக்கும் தெரியுமா? யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, ஐயு ஸலாத்தி அஃலல், என்னுடைய தொழுகையில் சிறந்த தொழுகை எது? கடமையான தொழுகை எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதையெல்லாம் எப்படியாவது நாங்கள் தொழுது முடித்து விடுவோம். ஐயு ஸலாத்தி அஃலல், தொழுகை இருக்குதுல்ல, அதில் சிறந்த தொழுகை எது? ஐயு சௌமி அஃலல், எங்களுடைய நோன்பிலே சிறந்த நோன்பு எது? ஐயு சதகாத்தி அஃலல், எங்களுடைய தர்மத்தில் நாங்கள் செய்யக்கூடிய செலவினங்களில் சிறந்தது எது? இப்படி எதனை எடுத்து பார்த்தாலும் ஒரு சிறந்தது. நாங்கள் அல்லாஹ்விற்கு முன்னால் இருக்கிற பொழுது மற்ற மனிதர்களோடு என்றைக்கும் ஒப்பாக்கி விடக்கூடாது. நன்மையிலே சிறந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை சஹாபாக்கள் மனதிலே ஆழ பதிய வைத்திருந்தார்கள். ஒரே ஒரு செய்தி என்ன தெரியுமா? உஹது போர்க்களம் நமக்கெல்லாம் பெரும்பான்மையா தெரிந்த செய்திதான். அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய படை முதன் முதலாக தோற்கடிக்கப்படுகிறது. உஹது போர்க்களத்துல அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். மக்களுக்கு மத்தியில் அப்படியே வதந்தி கிளம்புகிறது. பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் அப்படியே விரண்டு ஓடக்கூடிய காட்சி நடைபெறுகிறது. ரசூலுல்லாஹ்வுக்கு பக்கத்துல ஒரு 7 அன்சாரி தோழர்கள் மட்டும் இருக்கிறாங்க.
ரசூலுல்லாஹ் பார்க்கிறாங்க, நிலைமை வேற மாதிரி போய்கிட்டு இருக்குது. சரி, நமக்கு பக்கத்துல இதுக்கு 7 தோழர்கள், யாரையாவது மக்களுக்காக போர் செய்ய அனுப்புவோமே, போய் அல்லாஹ்ட்ட கையேந்துறாங்க. சொல்லுற விஷயம் அந்த 7 பேருக்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹும்ம இறைவா, மையருத்துவும் அண்ணா, எவர்கள் இவர்களை விட்டு எவர்கள் எங்களை காப்பாற்றுகிறார்களோ, உலகுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் இருக்கிறது. அவ்ஹுவ ரஃபீகி ஃபில் ஜன்னா, அல்லது அவர் சொர்க்கத்திலே என்னோடு இப்படி இருப்பார் என்று 2 விரல்களையும் கோர்த்து காண்பிக்கிறார்கள். கேட்ட மாத்திரத்தில் அந்த 7 தோழர்களில் ஒருவர் களத்திலே குதிக்கிறார், வீர தீரமாக போர் செய்கிறார், இறுதியிலே கொல்லப்படுகிறார். இப்படி ரசூலுல்லாஹ் 7 தடவை பிரார்த்தனை செய்கிறாங்க. 7 அன்சாரி தோழர்களும் அதே போன்று ஒருவர் பின் ஒருவராக களத்திலே குதிக்கு இறுதி வரை கொல்லப்படுகிறார்கள். எப்படியான ஒரு செயல்முறை என்பதை பாருங்க. நேரடியா பார்க்கிறாங்க. இந்த காரியத்தை நான் செய்து விட்டால் நான் எதற்காக உலக வாழ்க்கையிலே பாடுபட்டு கொண்டிருக்கிறேனோ அந்த ஒரே ஒரு இடத்தை அல்லாஹ் எனக்கு நேரடியாக கொடுக்கிறான், கேள்வி கணக்கின்றி கொடுக்கிறான். அந்த ஒரு விஷயத்தை நான் இழப்பேனா? அந்த களத்திலே நின்று அப்படியே கொல்லப்பட்டார்களே. அல்லாஹ் ஒரு வசனத்தை சொன்னான்ல, என்னுடைய பொருத்தம் இருக்குதுன்னா நான் ஒரு காரியத்தை விரும்புகிறேனா அந்த காரியத்தை செய்தால் அருள் கிடைத்து விடும் என்று மனிதன் அறிந்து கொண்டான் என்றால் கண்டிப்பாக அதனை செய்து விடுவான். அவனுடைய உயிரை மாய்த்தாவது அதனை பெற்றுக் கொள்வான் என்று இறைவன் தன்னுடைய திருமறையில ஒரு சபதம் எடுத்தானே, அந்த சபதத்திற்கு மாற்றமாக இல்லாமல் இருக்கிறதா வாழ்க்கை? அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை தேடுறதுனா இப்படி இருக்கணும். அதே போர்க்களம் அம்ரு பின் ஜமு என்று சொல்லப்படக்கூடிய தோழர், 2 காலும் ஊனமான மனிதர், காலை வச்சு நடக்க முடியாது. இவர் போர்க்களத்துல கலந்து ரொம்ப ஆசைப்படுற ஒரு மனிதர். ரசூலுல்லாஹ் ஓதி காண்பிச்சுட்டாங்கல்ல, அல்லாஹ்வினுடைய பொருத்தம் இருக்குதுன்னா கண்டிப்பா உயிரை விட்டுருவான். வசனத்தை கேட்டாச்சு, அல்லாஹ்வுடைய பாதையில் ஏதாவது செய்ய வேண்டும். செல்வத்தின் மூலமாக உதவி செய்ய முடியவில்லை, செல்வம் இல்லை. சரி, தொழுகையின் மூலமா வணக்க வழிபாடு மூலமா செய்யலாமா? குறைந்த குறைந்த நன்மையா இருக்குது, பெரிய தியாகம் செய்ய முடியல. பெரிய தியாகமா போர்க்களம் தான், எப்படியாவது கலந்து கொள்ளணும். பத்ரு போர்க்களத்தில் கலந்து கொள்ள ஆசைப்படுகிறார், உடல் ஊனம் தடுத்து விடுகிறது. உஹது போர்க்களத்தில் கலந்து கொள்ள ஆசைப்படுகிறார், பிள்ளைகள் எல்லாம் தடுத்து விடுகிறார்கள். இப்படி கடந்து போய் கடந்து போய் இறுதியில ஒரு போர்க்களம் ஒண்ணு வருது. ரசூலுல்லாஹ் அம்ரு பின் ஜமு வராரு. யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த போர்க்களத்துல கலந்து கொள்ள போறேன். குத்தில்து, ஒருவேளை நான் கொல்லப்பட்டு விட்டால், இன்ன ரிஜில்லைய, என்னோட இரு கால்கள் இருக்குது இல்ல, ஹுவ சஹீயத்தன் ஃபில் ஜன்னா, அது சொர்க்கத்துல நல்ல முறையில இருக்குமா? எப்படியான ஒரு ஏக்கம்ங்கிறத பாருங்க. உலக வாழ்க்கையில் அல்லாஹ் காலை கொடுக்கல, அல்லாஹ் ஏதோ ஒரு விதத்தில் சோதனையை விட்டு விட்டான். அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய விஷயத்திலே நான் எந்த ஒரு விதத்திலும் குறை வைக்க மாட்டேன் என்று அல்லாஹ்வின் தூதரிடத்துல கேட்கிறார். அல்லாஹ்வின் தூதரே, போர்க்களத்துல கலந்து கொள்றேன், குத்தில் நான் கொல்லப்பட்டு விட்டால், சஹீயத்தன் ஃபில் ஜன்னா, என்னுடைய இரண்டு கால்களும் நல்ல முறையில் சொர்க்கத்தில் இருக்குமா? நான் எந்த மனிதனின் தேவையும் இல்லாமல் சொர்க்கத்திலே தானாக நடந்து செல்ல முடியுமா? ஆமா ஆமாப்பா ரசூலா சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. களத்திலே குதிக்கிறார், வீர தீரமாக போர் செய்கிறார், குத்தில கொல்லப்படுகிறார். ரசூல்லாவுக்கு முன்னால் அவருடைய ஜனாசா அப்படியே வைக்கப்பட்டிருக்கு. ரசூல்லா அவரை பார்த்து கூறுகிறார்கள், அன்னி ரஅய்து அம்ர இப்னு ஜமூ, அம்ர் இப்னு ஜமூவை நான் சொர்க்கத்திலே பார்ப்பதை போன்றிருக்கிறது. எப்படி தெரியுமா? அவருடைய இரு கால்களும் சொர்க்கத்திலே நல்ல முறையில் எந்த மனிதனுடைய தேவையும் இல்லாமல் அழகான முறையிலே அவர் வலம் வரும் காட்சியை நான் சொர்க்கத்திலே பார்க்கிறேன் என்று கூறுகிறார்கள். அல்லாஹ்வினுடைய விஷயத்தில் நாம் குறை வைக்கவில்லை என்றால், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை தேடி நம்முடைய உயிரையும் மாய்க்கக்கூடிய சூழல் வந்தாலும் அதற்காக நாம் ஏய்து நின்றோம் என்றால், நம்முடைய மறுமை வாழ்க்கையில் இறைவன் எந்த ஒரு குறையும் வைக்க மாட்டான். உலக வாழ்க்கையில் அல்லாஹ் குறைய வச்சுட்டான், உலக வாழ்க்கையில் அல்லாஹ் சோதனையை கொடுத்துட்டான், செல்வத்தை கொடுக்கல, பிள்ளை இல்லாமல் இருக்கிறேன், இப்படி எந்த ஒரு சோதனை இருந்தாலும் அல்லாஹ்விற்கு முன்னால் வந்து கையேந்த வேண்டும். அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய விஷயத்திலே நாம் எந்த ஒரு குறையும் வைக்கவே கூடாது. எப்படியான வாழ்க்கை என்பதை பாருங்க. அதே போர்க்களத்துல ஒரு மனுஷர் வராரு, கருப்பு நிற மனிதர். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அவர் ஒரு பட்டியல் ஒண்ண போடுறாரு. இன்னி ரஜுலுன் அஸ்வத், நான் மிகவும் கருப்பு நிற மனிதன். நான் ஒரு சபையிற்கு சென்றால் என்னை விரட்டி விடுவார்கள், இல்லை என்றால் அவர்கள் கலைந்து விடுவார்கள். என்னுடைய வாடை இருக்குது இல்ல, அது ரொம்ப துர்வாடையான நிலையில இருக்குது, ரொம்ப தாழ்வு நிலையில உள்ள மனிதர். என்னிடத்திலே செல்வம் இல்லை, எனக்கு குடும்பம் இல்லை, இப்படி எங்கு தொட்டு பார்த்தாலும் என்னுடைய வாழ்க்கை ஒரு தாழ்வு நிலையிலேயே இருக்கிறது.
நான் இந்த போர்க்களத்துல கலந்துக்கிறேன், குத்தில்து நான் கொல்லப்பட்டு விட்டேன் என்றால் ஐன அன, நான் எங்க இருப்பேன்? என்னுடைய வாழ்க்கை முழுவதுமா இப்படி சோதனையில இருக்குது. சரி, அல்லாஹ்வுக்காக போர் செய்யணும்னு வந்துட்டேன், போர் செஞ்சு கொல்லப்பட்டுட்டேன்னா நான் எங்க இருப்பேன்? ஃபில் ஜன்னா, நீ சொர்க்கத்துல இருப்பப்பா. அவரும் அதே போன்று போர் செய்யறாரு, கொல்லப்படுறாரு. ரசூலுல்லாஹ் அம்ரு இப்னு ஜமூயினுடைய ஜனாசாவை கடந்து விட்டு இந்த மனிதனுடைய ஜனாசாவிற்கு வருகிறார்கள். வந்துவிட்டு அவரை பார்த்து சொல்லுகிறார்கள். சுற்றி நிற்கிற சஹாபாக்கள் எல்லாம் அப்படியே ஆச்சரியத்தில் நின்று கொண்டிருக்கிறாங்க. ரசூல் அந்த மனிதரை பார்த்து சொல்றாரு, பையலல்லாஹு வஜஹக், உங்களுடைய முகத்தை அல்லாஹ் மிகவும் மென்மையாக்கிட்டான். நீ கருப்புன்னு சொன்னீங்க, ஆனா உங்களுடைய முகத்தை அல்லாஹ் வெண்மையாக்கி விட்டான். உங்களுடைய வாடை இருக்குதுல்ல, அது சொர்க்கத்திலே மிகவும் உயர்ந்த வாடையாக, நல்ல மனமான வாடையாக இருக்கிறது. அடுத்த ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எந்த ஒரு மனிதன் இடத்தில் பேச மாட்டார்கள். நான் ஒரு சபையிற்கு சென்றால் என்னை ஒதுக்கி விடுவார்கள், இல்லை என்றால் அவர்கள் கலைந்து விடுவார்கள் என்று கூறினீர்களே, உங்களுக்கு அல்லாஹ் எப்பேற்பட்ட இன்பத்தை வைத்திருக்கிறான் தெரியுமா? ஹூரில் ஈன்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்கள் அவரினுடைய அந்த ஆடையின் ஓர புஜத்தை பிடித்துக் கொண்டு அப்படியே அங்கும் இங்கும் சென்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் எதை பார்க்கிறான் பாத்தீங்களா? என்னுடைய பொருத்தத்தை நாடி வந்து விட்டாயா? என்னுடைய பொருத்தத்தை தேடியவனாக உலக வாழ்க்கையிலே வாழ்ந்து விட்டாயா? நான் உனக்கு எந்த ஒரு குறையும் வைக்க மாட்டேன். அல்லாஹ் சொல்லக்கூடிய சபதமாக இருக்கிறது. நாம் வாழுகிற வாழ்க்கையிலே எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பார்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வகூலு கௌலன் ஷதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுதிஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் ஒரு சபையிலே அமர்ந்திருக்கிற பொழுது அல்லாஹ் ஒரு வசனம் ஒன்றை அருளுகிறான். மந்தல்லதி யுக்ரிலுல்லாஹ கர்லன் ஹசனா, எவர் ஒருவர் அல்லாஹ்விற்காக அழகிய கடனை கொடுக்கிறாரோ,
அது அவருக்கு இரட்டிப்பாக கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் ஒரு வசனம் ஒன்றை அருள்றான். ரசூல் அந்த சபையிலேயே அதனை அப்படியே ஓதி காண்பிக்கிறார். உடனே ஒரு தோழர், அபூ தஹ்தா என்று சொல்லப்படக்கூடிய தோழர், ரசூலுல்லாஹ்ட்ட கேள்வி கேட்கிறார். யா ரசூலல்லாஹி, அல்லாஹ்வின் தூதரே, யுரீது அன்னல் கரல், அல்லாஹ் எங்களிடத்துல கடன் கேட்கிறானா? நாங்கள் அல்லாஹ்விற்கு கடன் கொடுக்கிற அளவிற்கு செல்வந்தர்களாகிவிட்டோமா? நாம் ஆமாப்பா. இரண்டாவது முறை கேட்கிறார், யுரீது அன்னல் கரல், நாங்கள் அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்கணுமா? அல்லாஹ்விற்கு நாங்கள் கடன் கொடுக்கிற அளவிற்கு செல்வந்தர்களாகி விட்டோமா? ஆமாப்பா. மூன்றாவது முறை கேட்கிறார், அவரால் நம்ப முடியல. யுரீது அன்னல் கரல், நாங்க அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்கணுமா? நாம் ஆமாப்பா. உடனே அந்த தூதர் கூறுகிறார், அப்படி என்றால் அல்லாஹ்வின் தூதரே, என்னிடத்தில் 100 பேர்ச்ச மரங்களை கொண்ட ஒரு தோட்டம் இருக்கிறது. அந்த தோட்டத்தில் தான் என்னுடைய வீடு அமைந்திருக்கிறது. என்னுடைய வியாபாரம் என்னவென்றால் அந்த தோற்றத்தை வைத்துதான் இருக்கிறது. நான் அடுத்த வேளை உண்ணணுமா? என்னுடைய அத்துணை அத்தியாவசியங்களுமே அந்த தோட்டத்தை நாடிதான் நான் வைத்திருக்கிறேன். அந்த தோட்டத்தை முழுவதுமாக நான் அல்லாஹ்விற்காக கடன் கொடுக்கிறேன் என்று கூறிவிட்டு அப்படியே வீட்டுக்கு வராரு. ஆனா மனைவி எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. எல்லாரையும் அப்படியே வீட்டை விட்டு வெளியே வர சொல்றாரு. கேள்வி எழுப்புவாங்கல்ல, அதே போன்று ஒரு மனைவி கேள்வி எழுப்புறாங்க. இவ்வளவு நாள் நம்முடைய வீட்டுல இருந்தோம், திடீர்னு எதுக்காக வெளியே போகணும்? இவர் நடந்த சம்பவம் எல்லாத்தையும் அப்படியே சொல்லி காட்டுறாரு. அந்த மனைவியினுடைய பதில் என்ன தெரியுமா? ரபியல் பயம், ரொம்ப சிறந்த வியாபாரமா இருக்குதே, அற்புதமான வியாபாரமா இருக்குதே, இவ்வளவு நாள் நீங்கள் எவ்வளவோ வியாபாரத்தை செய்திருக்கிறீர்கள், ஆனால் எனக்கு பிடித்த வியாபாரம் என்ன தெரியுமா? இதுதான். அல்லாஹ்விற்கு கடன் கொடுத்திருக்கிறீர்கள், சாதாரண விஷயமா? அப்படியே அனைவரும் வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் அதை வச்சு என்ன செஞ்சிருப்பாங்க?
யாரெல்லாம் இயலாமல் இருக்கிறார்களோ, தன்னுடைய அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கிறார்களோ, அந்த அத்துணை மனிதர்களுக்கும் அப்படியே அதனை பங்கு போட்டு ஒரு ஜகாத்தாக வழங்கியிருப்பார்கள். அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்குதுன்னா அப்படியே கொடுத்துறது கிடையாது. அல்லாஹ்வினுடைய பெயரை நாடி ஒரு மனிதருக்கு நாம் உதவி செய்தோம் என்றால் அது அல்லாஹ்விற்கு கடன் கொடுத்ததை போன்று. அல்லாஹ் தன்னுடைய திருமறையில ஏராளமான இடங்களில் பேசுகிறான். அல்லதீன யுமினூன், நம்பிக்கை கொண்டவர்கள் என்றால் அவர்கள் யார் தெரியுமா? வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாம் அவர்களுக்கு எதனை வழங்கினோமோ அந்த செல்வத்தினை என்னுடைய பாதையிலே எவர்கள் வழங்குகிறார்களோ அவர்களைத்தான் நாம் முஃமின்களினுடைய பட்டியலிலே சேர்ப்போம் என்கிறான் இறைவன். செல்வத்தை எவ்வளவோ சம்பாதிக்கிறோம், வியாபாரங்களில் ஈடுபடுகிறோம், அதிகம் அதிகமாக ஈட்டிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்விற்காக அந்த செல்வத்தை தான தர்மத்திலே அதிகம் அதிகமாக வழங்க வேண்டும். முஸ்அப் பின் உமைர் என்று சொல்லப்படக்கூடிய தோழர் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னால் இவரை பற்றி சஹாபாக்கள் கூறுகிறார்கள், முஸ்அப் பின் உமரை போன்ற ஒரு அதிகமான செல்வம் மிகுந்தவரை நாங்கள் அதிகம் பெரும்பான்மையாக பார்த்ததில்லை. எப்படியான செல்வம் படைத்தவர்னா, அவர் ஒரு வீதியில நடந்து வந்தாருன்னா இன்னொரு வீதி வரைக்கும் அவருடைய அந்த சென்ட் ஸ்மெல் இருக்குது இல்ல, அப்படி வணக்கம். அனைத்து மனிதர்களும் அறிந்து கொள்வார்கள், முஸ்அப் பின் உமைர் அந்த வீதியில இருக்கிறாரு. அவ்வளவு செல்வந்தர் முஸ்அப் பின் உமைர். ஆனால் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு போர்க்களத்திலே அவர் மரணிக்கிறார். அவருடைய உடலை முழுவதுமாக கஃனிடுவதற்கு கூட ஒரு முழுமை துணி அவர் விட்டு செல்லல. அவ்வளவு சொத்து படைத்தவர், அதிகமான செல்வத்தை வைத்திருந்தார். ஆனால் இஸ்லாத்தை என்றைக்கு ஏற்றுவிட்டாரோ அவருடைய மரண படுக்கையில் இருக்கிற பொழுது கூட அவருடைய உடலை முழுமையாக மறைப்பதற்கு ஒரு கஃனை கூட அவர் விட்டு செல்லல. ஒரே ஒரு கோடு போட்ட துணி, அந்த துணியை வச்சு அவருடைய உடலை முழுவதுமாக மறைக்க முடியவில்லை. ஃபைன் குத்திய ரிஜ்லஹு, அவருடைய கால்கள் மறைத்தால் அவருடைய தலை தெரியுது. ஃபைன் குத்திய ரஅசஹு, அவருடைய தலை மறைக்கப்பட்டால் அவருடைய கால்கள் தெரியுது. ரசூலுல்லாஹ் இதுஹீர் என்ற புல்ல அவருடைய கால்ல போட்டு அப்படியே அடக்கம் செய்ய சொல்றாங்க. இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு எப்படி வாழ்க்கை மாறுறது பாத்தீங்களா?
அல்லாஹ்வினுடைய பாதையிலே அதிகமான செல்வத்தை ஈட்டி இருக்கிறார், அதிகமான செல்வத்தை வழங்கி இருக்கிறார். அல்லாஹ் நாளை மறுமையிலே எந்த ஒரு குறையும் வைக்க மாட்டான். நாளை மறுமையிலே இரட்டிப்பான முறையிலே அந்த செல்வத்தை எல்லாம் நன்மையாக நமக்கு தருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகிறார்களே, எந்த ஒரு மனிதர் வலக்கரம் செய்கிற தர்மம் இடக்கரத்திற்கு தெரியாமல் வைத்துக் கொள்கிறாரோ அவருக்கு நாளை மறுமையில் நிழலிற்காக மனிதர்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கிற பொழுது, நிழல் இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற பொழுது அல்லாஹ் தன்னுடைய அரிசி நிழலை 7 சாராருக்கு கொடுக்கிறான். அதில் ஒரு சாராராக எவர் உலக வாழ்க்கையிலே அல்லாஹ்விற்காக பொருளாதாரத்தை ஈட்டிக் கொடுத்தாரோ அந்த மனிதருக்கு வழங்குகிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள். அந்த அல்லாஹ்வின் பட்டியலிலே, அந்த அல்லாஹ்வின் அரிசி நிழலின் பட்டியலிலே நாம் வர வேண்டும் என்றால் இது போன்ற காரியங்களில் ஈடுபட வேண்டும். வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.